ක්‍රියාකාරී මට්ටමේ නැති රාජ්‍ය ආයතන 33ක් වසා දමයි කැබිනට් අනුමැතිය என்பதாக அந்த செய்திக்கு திவயின பத்திரிகை தலைப்பெற்றது காலம். எனவே செயற்பாடு நிலையில் இல்லாத அல்லது செயற்திறனற்று இயங்கு நிலையில் இல்லாத 33 அரசு நிறுவனங்களை மூடுவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியிருக்கிறது என்பதாக செய்தி தொடர்வது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. வீரகேசரி பத்திரிகையில் செயற்பாடற்ற 33 அரசு நிறுவனங்களை மூடுவதற்கு அனுமதி என்பதாக தெரிவிக்கப்படுகிறது. நாட்டில் தற்போது செயற்படாத நிலையில் உள்ள 33 அரசு நிறுவனங்களை முறையாக மூடுவதற்கு அமைச்சரவை அனுமதி அளித்திருக்கிறது. அரசின் மறுசீரமைப்பு திட்டத்தின் கீழ் இந்த நிறுவனங்கள் 2 கட்டங்களாக மூடப்பட உள்ளன. பொதுச் சேவைகளை வழங்குதல் மற்றும் பொருளாதார நடவடிக்கைகளை மேம்படுத்தல் போன்ற நோக்கங்களுக்காக இந்த நிறுவனங்கள் ஆரம்பத்தில் உருவாக்கப்பட்டன. ஆனால் அவற்றில் பல தற்போதுள்ள தேசிய தேவைகளோடு அல்லது சந்தை கோரிக்கைகளோடு ஒத்துப்போகவில்லை. எனவே செயற்பாட்டில் உள்ள சிக்கல்கள் மற்றும் மோசமான நிதி நிலைமை காரணமாக அவை செயலற்ற நிறுவனங்களாக மாறிவிட்டன. இந்த நிறுவனங்களை தொடர்ந்தும் பராமரிப்பது தேசிய பொருளாதாரத்துக்கோ அல்லது பொதுச் சேவை வழங்கலுக்கோ எந்த வகையிலும் பங்களிக்கவில்லை என்றும் அரசுக்கு தேவையற்ற நிதிச்சுமையை ஏற்படுத்துவதாகவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எனவே நிதி அமைச்சராக ஜனாதிபதி சமர்ப்பித்த இந்த யோசனைக்கு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியிருக்கிறது. இந்த நிறுவனங்களை மூடும் பணி நிதி அமைச்சகத்தின் கீழ் புதிதாக நிறுவப்பட்ட ஒரு சிறப்பு மூடல் பிரிவு மேற்பார்வையில் நடைபெறும் என்பதாக நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த ஊடக சந்திப்பில் அமைச்சர் தெரிவித்தார்.
අපේ බුද්ධි අංශ සහ ඉන්දියානු බුද්ධි අංශ කියන පාර්ශ්ව ගණනාවක් එකතු වෙලා කරන ලද තම ඉදිරි මෙහෙයුමක්.
எனவே இது இப்போது இயங்கு நிலையில் இல்லாத நிறுவனங்கள் 30 நிறுவனங்கள் தான் மூடப்படுகின்றன. எனவே இந்த பட்டியலில் நீண்டு கொண்டிருக்கிறது.
මේ පාතාල නායකයන් සංවිධානගත වගකරුවන් පස් දෙනාම ලංකාවට ගෙනෙනවා කියන එක හිස් වාසයක් නෙවෙයි.
எனவே இவை இயங்கு நிலையில் இல்லை, அவை நிறுவனங்கள் இன்னும் பட்டியலில் இருக்கிறது. எனவே அதை பட்டியலிருந்து நீக்குவதற்கான ஒழுங்குமுறையில் நீக்குவதற்கான அனுமதியை தான் இப்போது அமைச்சரவை வழங்கியிருப்பதாக அமைச்சர் அவர்கள் தெரிவித்தார்.
සමහර විට නාමල් කියන්න ඇත්තේ ඒක සුළු සිදුවීමක් හැටියට.